கலசத்தில
ஏ கலசத்திலே
முத்து மாரியம்மா தான் பிறந்தா.
தான் பிறந்தோ.
அவ இரண்டாவது கலசத்தில
ஏ கலசத்திலே
ஈஸ்வரியா தான் பிறந்தா.
தான் பிறந்தோ.
மூணாவது கலசத்தில குலசை முத்தாரம்மா தான் பிறந்தா.
ஏ கலசத்திலே அம்மா தான் பிறந்தா.
அவ நாலாவது கலசத்தில
ஏ கலசத்திலே
என் நாகம்மா தான் பிறந்தா.
ஏ தான் பிறந்தோ.
ஐந்தாவது கலசத்தில அழகு கண்ணாத்தா தான் பிறந்தா.
ஏ கலசத்திலே தான் பிறந்தோ.
ஆறாவது கலசத்தில
ஏ கலசத்திலே
அழகு காளியம்மா தான் பிறந்தா.
தான் பிறந்தோ.
ஏழாவது கலசத்தில
ஏ கலசத்திலே
ஏச்ச வடக்குத்தி அம்மா தான் பிறந்தா.
அம்மா தான் பிறந்தோ.
அவ எட்டாவது கலசத்தில எட்டாவது கலசத்தில
ஏ கலசத்திலே கலசத்திலே
அட்டகாளியாக அவதரித்தா.
ஏ எட்டாவது கலசத்திலே அட்டகாளியாக அவதரித்தோ.
ஓடியா
ஏ ஏ
எங்க மாரியம்மா வந்து பிறந்தாள் என்று தாயை ஈராத்து காரி இருக்கன்குடி மாறி என் தாயான கண்ணாத்தா அவ கலசத்தில வந்து பிறந்த வேளா, ஏ பிறந்த வேளா, ஏ சக்தி கொண்ட கண்ணாத்தா
ஏ பிறந்தாள் என்று இருக்கங்குடி மாறி. ஏ தங்க அம்மா ஏ பிறந்த வேளா பிறந்த வேளா கலசத்திலே பிறந்த வேளா.
தாயே பிறந்த வேளா அண்ணாதாயே
ஏ சக்தி கொண்டே ஏ
தாய அம்மா வந்து பிறந்தாள் என்று அமர்ந்திருக்கும் தாய்மார்கள் போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணி குலவ, ஆத்தா பிறந்தாள் என்று இடுங்களம்மா ஒரு குலவ, இட்ட வாயு பூச்சொரிய
தாய்மார்கள் அவர்கள பிறந்தாளே ஒரு குலவ
நீங்க இட்ட
ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா அவ விரித்தாடும்
பூச்சொரிய விரிசடையா
ஏ
தலைமுடியா
விரித்தாடு தலைமுடியா
விரித்தாடும்
கோரவாயம் கோரப்பெல்லாம்
கோரவாய
கோரப்பல்லாம்
கோரமுக கண்ணழகா அவ அப்பு சடை அழகி ஆங்கார ருவக்காரி எரிந்த முக சிவந்த கண்ணா ஏழு பாகம் தலைமுடியா
கோரமுக கண்ணழகா. ஏய் ஏ அப்போ அழகு ஆங்கார ரூபக்காரி எரிந்த முகம் சமந்த கண்ணு. ஏ ஏழு பாவம்
தலைமுடியா
காப்பு கலகலங்க கைவளையல் ஓசையிட
கலகலங்க
கைவளையல் ஓசையிட காப்பு விட்டா களைய விட்டா கண்ணாடி வளையலிட்டா கட்டழகி கண்ணாத்தா வடக்க விழுந்த ஜடம் வடகடலும் நீராட தெற்கே விழுந்த ஜடம்
அவ காப்பு விட்ட களைய விட்டா கண்ணாடி வளையலிட்டா ஏ கட்டழகி கண்ணாத்தா அம்மா வடக்க விழுந்த சட வடகடலும் நீராட தெற்கே விழுந்த சட ஏ தேவையான கண்ணாத்தா தென்கரை கடலும் நீராட
தேவியான கண்ணாத்தா
தென்கடலும் நீராட மேலு பக்கம் விழுந்த ஜடம் மேல்கடலும் நீராட கீழ் பக்கம் விழுந்த ஜடம்
மேலு பக்கம் விழுந்த சட மேல்கடலும் நீராட கீழ பக்கம் விழுந்த சட கீழ்கடலும் நீராட உச்சியில விழுந்த சட
கீழ்கடலூர் நீராட
மத்தியில விழுந்த ஜடம் உலகமெல்லாம் நீராட தாயான கண்ணாத்தா கும்பத்த அழகியம்மா ஏ கோபாலன்
ஆத்தா உலகமெல்லாம் நீராட. என் தாயான கண்ணாத்தா கும்பத்தழகி அம்மா நீ கோபாலன் தங்கையம்மா
கோபால தங்கையம்மா
தங்கையம்மா கரகத்து அழகியம்மா ஏ கிருஷ்ணனோட தங்கையம்மா ஏ முட்டை போல மொழி அழகு மொள நீண்ட பல்லழகு ஏ பட்டு போல நாவழகு பவளம் போல பல்லழகு தாயான கண்ணாத்தா மாரியம்மா காளியம்மா அம்பிகையே முத்தாரம்மா ஏ அட்டகாளி எட்டு பேரும் பட்டநல்ல பொட்டுக்காரி ஏ வருகப்பட்டி சேலக்காரி தாயான கண்ணாத்தா வாக்கு சொன்னா தப்பாது சக்கந்திரே ஊருக்குள்ள வரம் கொடுத்தா பொய்யாது நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லுவாராம் தேடி வந்த மக்களுக்கு திருவாக்கு சொல்லுவாராம் பிள்ளை இல்லா பேர்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பான் ஏ மதலை இல்லா பேர்களுக்கு ஆ மதலை வரம் கொடுப்பான் குழந்தை இல்லா மக்களுக்கு தாயான கண்ணாத்தா குழந்தை வரம் கொடுப்பான் மாறிந்த பேர்களுக்கு மாலை வரம் தந்திடுவான்.
கரகத்தழகி அம்மா கிருஷ்ணனோட தங்கையம்மா நீ முட்டை போல முழியழகா உன் முழ நீண்ட பல்லழகா பட்டு போல நாவழகா பவளம் போல பல்லழகா என் தாயான கண்ணாத்தா மாரியம்மா காளியம்மா அம்பிகையா முத்தாரம்மா அவ அட்டகாளி எட்டு பேரும் பட்ட நல்ல பொட்டுக்காரி சரிகப்பட்டு சேலக்காரி என் தாயான கண்ணாத்தா அவ வாக்கு சொன்ன தப்பாது சக்கந்தியா ஊருக்குள்ள அவ வரம் கொடுத்த பொய்யாது நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லுவாளா தேடி வந்த மக்களுக்கு திருவாக்கு சொல்லுவாளா பிள்ளை இல்ல பேர்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பா மதலை இல்லா பேர்களுக்கு மதலை வரம் கொடுப்பா குழந்தை இல்லா மக்களுக்கு தாயான கண்ணாத்தா அவ குழந்தை வரம் கொடுப்பா மாலை இல்லா பேர்களுக்கு மனமாலை வரம் தந்திடுவான். என் மாயன் தங்கை கண்ணாத்தா வேம்பு வந்து உனக்கு பிறந்திடுமா
மாயனங்கை கண்ணாத்தா ஆ பிறந்திடுமா
விஜயநகர் பட்டணத்தில் வேம்பு வந்து உனக்கு பிறந்த போது விளையாட பெண் பிறந்தா அவ வேம்புலையும் கொலுவிருப்பா உன் விளையாட்ட அம்மா யார் அறிவா
ஏ பட்டணத்தில் பிறந்த போது பெண்ணிறந்தா கொலவிருப்பா ஏ யாரறிவா
அவ வேப்பிலைய சக்தி கையில் எடுப்பா.
ஆ கையில் எடுப்பா
ஏ கண்ணாத்தா அவ வேண்டிய மக்களுக்கு வரம் கொடுப்பா.
கண்ணாத்தா வேப்பிலையே கையில் எடுப்பா. ஏ வேண்டிய மக்களுக்கு வரம் கொடுப்போம். ஏ
எம்மா சூலம் வந்து உனக்கு பிறந்திடுமா சுந்தரனார் மேடையில அவ சூலம் வந்து பிறந்த போது சூழ்ச்சி செய்ய பெண் பிறந்தார் அவ சூலத்தில கொலைவிருப்பான்.
பிறந்திடுமா மேடையிலே ஏ பிறந்த போது பெண்ணிறந்தா ஏ குலவிருப்பான்
சோதனையே யார்
ஏ யார் அறிவா?
அவ சூலத்தையும் அம்மா கையில எடுப்பா.
ஏ கையில் எடுப்பா.
ஏ கண்ணாத்தா அவ சொல்லி வரத்தை கொடுப்பாளா.
கண்ணாத்தா சூரத்தையும் கையில் எடுப்பா.
ஓடியா
ஏ சொல்லி வரோம் தான் கொடுப்போம். ஏ
உனக்கு கப்பறையும் பிறந்திடுமா? ஏ கப்பறையும் பிறந்திடுமா? ஏ தாயான கண்ணாத்தா உனக்கு கண்ணாரோட உலையடியில ஏ கப்பறை பிறந்த போது ஓடியா கட்டழகி தான் பிறந்தா. ஆ கப்பறையில் கொலுவிருப்பா. உன் காரியத்தை யார் அறிவா? கப்பறைய கையில் எடுப்பா. என் தாயான கண்ணாத்தா என் கண்டவர்க்கு வரம் கொடுப்பா. என் சாட்ட பிறந்திடுமா? சக்கந்தி கண்ணாத்தா சதுரகிரி மேடையில ஏ ஆடி வாரா பாடி வாரா ஆதாளி போடுவாளா. என் தாயான கண்ணாத்தா உன்ன போல தேவதைய உலகத்தில பார்த்ததில்ல. என் வேப்பிலைய கையெடுத்து விளையாடி வாராள. சடகுலுங்க முடிகுலுங்க உன் கோர முடி நின்ற செய்ய சாட்டைய கையில் எடுப்பா. சகல பேருக்கு வரம் கொடுப்பா. ஆத்திலையும் நீராடி ஆரணியம் பட்டுடுத்தி சித்தாத்தா கரையதில என் தாயான கண்ணாத்தா நீ சின்ன பெண்ணா வந்தவளா ஓடியா பாலாத்து தண்ணியில நீ பச்சை பெண்ணா வந்தவளா கங்கையாத்து தண்ணியில நீ கன்னி பெண்ணா வந்தவளா.
ஓடியா ஓடியா.
தாயான கண்ணாத்தா ஆடி விளையாடுவாளா. போடுங்கம்மா ஒரு குலவ என் பொல்லாத மணிக்குலவ என் கண்ணாத்தா வாராளன்று கொட்டு மேல முழக்கத்தோடு தாயான கண்ணாத்தா ஓடியா குலவ போட்டு வாராள. மறிக்கொழுந்து வாசக்காரி மாயனோட தங்கையம்மா என் வாராள கண்ணாத்தா சூலாயுதம் கையில் எடுப்பா. சொல்லி வரம் கொடுப்பா. சாட்டைய கையில் எடுப்பா. சகல பேருக்கு வரம் கொடுப்பா. ஓராங்கி ரகம் அம்மா நீ ஓடி வர பொற்கிறகம். இரண்டாங்கி ரகம் அம்மா இருந்தாட பொற்கிறகம். மூணா நல்ல கிரகம் அம்மா முத்து வைத்த பொற்கிறகம். நாலாங்கி ரகம் அம்மா நடந்தாட பொற்கிறகம். ஐந்தாங்கி ரகம் அம்மா நீ ஆடி வர பொற்கிறகம். என் தாயான கண்ணாத்தா ஊரு உன் பெயரு சிவகங்கை தன்னதியில நீ பாராள பிறந்தவளா, ஏ பச்சை பண்ணா வந்தவளா, என் தாயான கண்ணாத்தா நீ வாக்கு சொன்னா தப்பாது, என் தாயான கண்ணாத்தா நீ வரம் கொடுத்தா பொய்யாது, நம்பி வந்த மக்களுக்கு அவ நல்வாக்கு சொல்லுவாளா, என் தாயான கண்ணாத்தா கொட்டு மேல முழக்கத்தோடு கொலவ போட்டு வாராளே, ஆடி வாரா பாடி வாரா, எம்மா பாடி வாரா, அவள் ஆதாளி போட்டு
ஓ பாடி வாரா பாடி வாரா
போட்டு வார
வாரா.
ஆடி வாரா பாடி வாரா ஏ ஆதாளி போட்டு ஏ ஏ
ஏ வாடி வார
தன்னனாதீனம் தன்னானம் தன தன்னனாதீனம் தன்னானோ
தன்னனாதீனம் தன்னானோ
தன்னனாதீனம் தன்னானம் தன தன்னனாதீனம் தன்னானோ
தன தன்னனாதீனம் தன்னானோ
தன்னனாதீனம் தன்னானோ
தன்னனாதீனம் தன்னானோ
தன்னனாதீனம் தன்னானம் தன தன்னனாதீனம் தன்னானோ.
நாதில தன்னானோ
ஏ ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ
அலேலங்குமே அலேலோ
ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ ஏ ஆ
அம்மா வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி,
அம்மா ஆடி வருவத பாருங்கடி,
ஆடி வருவத பாருங்கடியா,
அம்மா வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி,
அம்மா ஆடி வருவத பாருங்கடி,
ஆடி வருவத பாருங்கடியா,
கண்ணாத்தா ஆடி வருவத பாருங்கடி, அவ ஆடி வருகிற கண்ணாத்தாளுக்கு ஆனந்த கும்மி
ஆடி வருவத பாருங்கடி.
கும்மி
அடிங்களம்மா.
ஏ ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ
அடிகளம்மா. அங்க அலேலங்குமே அலேலோ
ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ ஏ ஏ ஆ
ஏ மாறி பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு,
மாரி மக்கள் பிறந்தது தென்னாடு,
மாறி பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு,
மாரி மக்கள் பிறந்தது தென்னாடு,
மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
மாரி மக்கள் பிறந்தது தென்னாடு.
அவ தென்னாடு காத்தவ கண்ணாத்தாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
பாடுங்கம்மா.
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்லா கொலவ போட்டு கும்மி அடி.
போ அற
கொலவ போட்டு கும்மி அடிய
ஆ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்லா கொலவ போட்டு கும்மி அடி. ஏ ஏ ஆ
தாயம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சடை பிறந்தது சதுரகிரி,
அம்மா சட பிறந்தது சதுரகிரி,
சதுரகிரியா
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சடை பிறந்தது சதுரகிரி,
சட பிறந்தது சதுரகிரி,
பிறந்தது சதுரகிரியா,
அம்மன் சடை பிறந்தது சதுரகிரி, அவ வெம்பு பிறந்தது வேதகிரி, அவ விளையாட வந்தது சிவகங்கையா.
சட பிறந்தது சதுரகிரி. ஆரேல கும்மி ஆரேலோ ஆரேல கும்மி ஆரேலோ ஆரேல கும்மி ஆரேலோ ஆரேல கும்மி ஆலேலோ ஏ ஏ ஆ.
ஆலேலங்குமே அலேலோ
ஏ கும்பம் வருவத பாருங்கடி, கும்பம் குலுங்கி வாரத பாருங்கடி,
கும்ப குலுங்கி வாரத பாருங்கடியா,
கும்பம் குலுங்கி வாரத பாருங்கடி,
கும்பம் வருவத பாருங்கடி, கும்பம் குலுங்கி வாரத பாருங்கடி, கும்பம் குலுங்கி வாரத பாருங்கடி.
கும்பம் குலுங்கி வாரத பாருங்கடி,
குலுங்கி வாரத பாருங்கடியா.
குலுங்கி வாரத பாருங்கடி.
அவ கும்பம் எடுத்து வருகிற அம்மனை குனிந்து கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னனாதிரம் தன்னானே தன தான தனாதிரம் தன்னானே
ஏ தானே தன்னானே
தன்னனாதிரம் தன்னானே தன தான தனாதிரம் தன்னானே ஏ ஏ ஆ.
ஊருக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் நல்ல வசந்த பட்டணம் இந்த ஊரா.
உயர்ந்த பட்டணம் இந்த ஊரா,
ஊருக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் ஐயா வசந்த பட்டணம் சக்கந்தியா, அது வசந்த பட்டணம் சக்கந்தியா.
உயர்ந்த பட்டணம் கச்சம், வசந்த பட்டணம் கச்சத்தியா.
இந்த பட்டணத்தில் உள்ள கணபதி எவு வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
ஏ ஆரேல கும்மி ஆரேலோ ஆரேல கும்மி ஆரேலோ
ஆலேலங்குமே ஆலேலுவா
ஆரேல கும்மி ஆரேலோ ஆரேல கும்மி ஆரேலோ ஏ ஏ
ஏ வாராளம் தேவி வாராளா, அவ வடக்கருந்துமே வாராளா,
ஆ. அம்மா வடக்கருந்துமே வாராளா,
வாராளம் தேவி வாராளா, அவ வடக்கருந்துமே வாராளா, அவ வடக்கருந்துமே வாராளா.
அம்மா வடக்கருந்துமே வாராளா, ஆ வடக்கருந்துமே வாராளா.
அவ ஆடி வருகிற கண்ணாத்தாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ
ஆலேலங்குமே ஆலேலுவா
ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ ஏ ஏ ஆ.
எந்த தெருவழி வாராளா அம்மா ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளா,
அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ,
எந்த தெருவழி வாராளா அம்மா ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளா, கண்ணாத்தா ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளா.
அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ, ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அவ நம்ம தெருவுக்கு வருவாளா தாயி நம்மளை கண் கொண்டு
கொண்டு
ஏ
பார்ப்பாளா.
பாப்பாளா
ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ
ஆலேலங்குமே ஆலேலுவா
ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ ஏ ஆ.
ஏ அம்மா வருவத பாருங்கடி, அவ ஆடி வருவத பாருங்கடி.
பாருங்கடியா.
அம்மா ஆடி வருவத பாருங்கடி,
எங்கே கண்டாய் பெண்ணை எங்கே கண்டாய் இந்த கண்ணாத்தாளை எங்கே கண்டாய்,
கண்ணாத்தாள எங்க
கண்ணாத்தாள எங்க
இந்த
கண்டா,
கண்டா,
கண்ணாத்தாளை எங்கே கண்டாய்.
ஏ கண்ணாத்தாள எங்க கண்டா.
எங்க கண்டா
அது சக்கந்தியா ஊருக்குள்ள இந்த கண்ணாத்தாள நாங்களும் கண்டேன்.
ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ
ஆலேலங்குமே ஆலேலுவா
ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ ஏ ஏ ஆ.
வெச்சிலை வாக்கு வளம் தேங்க அவ எத்தனை கேட்டாலும் தந்திடுவா,
திடுவா
ஆ எத்தனை கேட்டாலும் தந்துடுவா,
வெச்சிலை வாக்கு வளம் தேங்க அம்மா எத்தனை கேட்டாலும் தந்திடுவா,
தந்திடுவா
ஆ எத்தனை கேட்டாலும் தந்துடுவா,
அவ எத்தனை கேட்டாலும் தந்திடுவா.
தந்திடுவா.
அம்மா எத்தனை கேட்டாலும் தந்துடுவா.
அவ அள்ளி வரண்டர கண்ணாத்தாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஆனந்த கும்மி அடிங்களம்மா,
ஆ கும்மியான் தோழி பெண்ணே நல்லா ஆனந்த கும்மியான் ஞான பெண்ணே.
ஆனந்த கும்மியா தோழி பெண்ணே.
ஏ கும்மியா தோழி பெண்ணு நல்லா இசைந்த கும்மியா ஞான பெண்ணு. ஏ ஆ
ஏ வெண்கல பொம்மை முழங்கி வர அதில் வில்லுப்பாட்டுக்காரர் பாடி வர.
ஆ வெள்ளு பாட்டுக்கார பாடி வரா.
வில்லு பாட்டுக்கார பாடி வர
வெண்கல பொம்மை முழங்கி வர அதில் வில்லுப்பாட்டுக்காரர் பாடி வர.
பாடி வர
ஏ வெள்ளு பாட்டுக்கார பாடி வரா.
நாங்க வில்லுப்பாட்டுக்காரர் பாடி வர.
பாடி வர
ஆ வெள்ளு பாட்டுக்கார பாடி வரா.
அவன் விளையாடி வரலாம் கண்ணாத்தாளுக்கு வேடிக்கை கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடிங்களம்மா.
ஆ கும்மியா தோழி பெண்ணு நல்லா ஆனந்த கும்மியா ஞான பெண்ணு.
அங்க ஆனந்த கும்மி அந்தோழி பெண்ண
ஏ கும்மியா தோழி பெண்ணு நல்லா இசைந்த கும்மியா ஞான பெண்ணு. ஏ ஏ ஆ
ஏ மங்கள இசையை முழங்கி வர அதில் மங்கள சுந்தரி பாடி வர.
பாடி வர
அழகு மங்கள சுந்தரி பாடி வரா.
மங்கள இசையை முழங்கி வர அதில் மங்கள சுந்தரி பாடி வர.
பாடி வர
ஏ மங்கள சுந்தரி பாடி வரா.
அதில் மங்கள சுந்தரி பாடி வர.
பாடி வர
ஆ மங்கள சுந்தரி பாடி வரா.
அவ ஓடி வருகிற கண்ணாத்தாளுக்கு ஒய்யார கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடி மேல கும்மி அடி நல்லா குலவ போட்டு கும்மி அடி.
ஒரு கொலவ போட்டு கும்மி அடியா.
ஏ கும்மி அடி மேல கும்மி அடி நல்லா குலவ போட்டு கும்மி அடி. ஏ ஏ ஆ
எத்தனைய ஊர் இருக்க அவ அத்தனையுமே தான் கடந்து.
அங்க அத்தனையும்
அத்தனையுமே தான் கடந்து.
எத்தனைய ஊர் இருக்க அவ அத்தனையுமே தான் கடந்து.
ஆ அத்தனையுமே தான் கடந்து.
அத்தனையும் தான் கடந்து
அவ அத்தனையுமே தான் கடந்து.
அத்தனையும் தான் கடந்து
அத்தனையுமே தான் கடந்து.
இந்த சக்கந்தியா ஊருக்குள்ள அம்மா கொலுவிருந்து வாராளா.
வாராளாம்.
எம்மா வடக்கருந்துமே வாராளா.
ஐயா வடக்கிருந்துமே வாராளாம்.
ஆ வாராளா அம்மா வாராளா அம்மா வடக்கருந்துமே வாராளா. ஏ ஏ
நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும், அதாவது அம்மன் கதையை பாடணும்னா இன்னும் ரெண்டு நாள் ஆகும்.
சரி, என்ன
ஒரு ஒரே நிமிஷம்.
இன்னொரு கூட கூட ரெண்டு நாளே ஆகும்
அம்மன் கதையை பாடணும்னா இன்னும் ரெண்டு நாள் ஆகும்.
ஆகும்.
ஒரு நூத்துல ஒரு பத்து பெர்சன்டேஜ் உங்களுக்கு படிச்சு காட்டியிருக்கு.
ஆ ஆமா பத்து
ஆ சுருக்கமா முடிச்சிருக்கு.
சுருக்கமா முடிச்சிருக்கோம்.
பத்து
நூத்துல ஒரு பத்தே பெர்சன்டேஜ் இப்ப கேட்டிருக்கீங்க.
ஆமா பெர பெரச
ஏன்னா அம்மா பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவ வளர்ந்து வாலிபமாகி சந்தனமாம் சோலையில இரண்டாவது பிறவி வாங்கி அதற்கு அப்புறமாக மச்சரி சீவனத்திலே மகுடாசுரனை வதை முடித்து ஆ அதுக்கு முன்னால முப்புறத்து கோட்டையிலே ஐம்பது வருடம் ஆண்டு முப்புறத்து கோட்டையிலே மூன்றாவது பிறவி வாங்கி மகுடனை வதை முடித்து முத்து வர வாங்கி முத்து போட்டு முத்து இறக்கி அம்மா வர வாங்கி வரணும்னா ரெண்டு மூணு நாள் ஆகும்.
ஆமா சரி ஆமா அவனை கொன்னுட்டு மகடாசுரனை கொன்னு என்னய்யா அரசு செய்து ஆமா
ஆமா இன்னைக்கு பகலு, இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு பகலு, நாளைக்கு நைட்டு.
கூட நாள் ஆ ஆ சரி
நாளை கழிச்சு மத்தியானம் வரைக்கும் படிச்சாதான் ஃபுல்லா சொல்லலாம்.
ஆமா சொல்லலாம்
ஆமா
ஆனா நமக்கு நேரம் குறைவாக இருப்பதனால அம்பிகையாகப்பட்டவள் என் தாயாகப்பட்ட மாரி காளி முத்தாரம்மா காந்தாரி கனகதுர்க்கை அக்கினி மாறி அழகு மாறி அழகுடைய முத்து மாரி என் தாயாகப்பட்ட கண்ணாத்தா வடக்குத்தியம்மா.
இருப்பதால என்னய்யா ஆமா ஆமா ஆமைய
அம்மாளுக்கு ஆயிரத்தி எட்டு பேர் இருக்கு.
அவன் ஆயிரத்தெட்டு பேரு.
அவளை எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
அவன் எப்படினாலும் கூப்பிடலாம்.
சரி,
அப்பேற்பட்ட காளியர்கள் எட்டு பேர்களாகவே நாகலோக பட்டணத்திலே வந்து அவதாரம் செய்கின்றாளே.
ஆமையா ஆளே
இந்த சிறப்பான வேளையில் அலங்கார பந்தலில் சிங்கார மேடையிலே பாடும் நாமளுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று முதன் முதலாகவே நாமளுக்கு பரிசளித்த அன்பு உள்ளம் அருமை செல்வச்சீமான் எனது அருமை அன்னார் அவர்கள் சித்தி டிவியின் உரிமையாளர் இந்திரசித் அன்னாருடைய அன்பு கரத்தாலே கலைகளை வளர்க்கும் வண்ணமாக கிராமிய கலைகளை எல்லாம் பதிவேற்றம் செய்து யூடியூப் மூலமாக எல்லா மக்களுக்குமே தெரியப்படுத்தி வருகிறார்கள்.
சபாஷ். மேடையில வேண்டுமென்று அமைய அவர்கள் ஆமா ஆமைய ஆமா செய்து அவர் ஊருக்கு இந்த ஊருக்கு இருநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கும்.
ஆ அவங்களும் வந்துட்டாங்க.
அவரும் வந்துட்டாரு. வந்து நம்ம நிகழ்ச்சியை எடுத்து ஒளிபரப்ப வேண்டும் என்று வந்தார்.
அப்பேற்பட்ட அன்னாருடைய அன்பு கரத்தாலே இருநூத்தி ஓர் லட்சத்தை நாமளுக்கு அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமையா கொடுத்துள்ளார்கள்.
அதோடு மட்டுமல்லாமல் இந்த சக்கந்தி வாழும் மக்களின் சார்பாகவும் ஆலயத்தின் சார்பாகவும் சக்கந்தி ஊர் பொதுமக்கள் சார்பாக நாமளுக்கு அன்னார் அவர்கள் ஒரு அழகான மலர் மாலையை மாணிக்க மாலையாகவே அணிவித்து சிரிச்ச
என்னய்யா சார்பாகவும் சார்பாகவும் ஆமா சிரிச்ச முகத்தோடு சிங்கார பார் சிங்கார பார்வையோடு ஆசார நடை நடை நடந்து அன்போடும் பண்போடும்
ஆமா
வந்தவருக்கு விருந்தும் வராதவருக்கு உலகி வைக்கக்கூடிய
ஆமா தர்ம புண்ணியவாளன் ஆ
பொன்னாடையை கொண்டு வந்து நாமளுக்கு போச்சு மலர் மாலையை அணிவித்து நாமளை சபையிலே அன்போடு ஆதரித்து உள்ளார்கள்.
அணிவித்து ஆமையா என்னய்யா ஆமா ஆமா சரி
அதோடு மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் எங்களுடைய வில்லுப்பாட்டை இந்த கலை நிகழ்ச்சியை அமர்ந்து பொறுமையாகவே ஆசையாக கண்டுகளித்த மக்களுக்கும் எங்களுக்கு பொறுமையாகவே அமர்ந்து ஆபரேட்டர் செய்த ஆபரேட்டர் ஐயா அவர்களுக்கும் ஒலி ஒலி அமைத்து தந்த உரிமையாளர் அவர்களுக்கும்
ஆமா அமர்ந்து ஆமா நாங்க எங்கெல்லாமோ பாடியிருக்கோம்.
ஆமா
ஆனா இந்த மாதிரி ஒலி அமைப்பை நான் எங்கேயும் பார்க்கல.
நம்
அடே அப்பா.
அவங்களுக்கு என்னால் ஏண்ட உபகாரம் என்கிட்ட இருக்கிறது இதுதான்.
ஆ
நீங்க
ஆ
இந்த வாட்ச
அன்பளிப்பாவே இதை வச்சுக்கலாம்.
அண்ணாச்சி அதை வாங்காத சின்ன முள்ளும் கிடையாது, பெரிய முள்ளும் கிடையாது.
யாம்னு கேட்கணும்.
அந்த வாட்ச் வேண்டாம்.
அடியங்கிட்ட இருக்கத அடியங்கிட்ட இருக்கத நான் அன்போடு தாரேன், நீங்க வாங்கிக்கோங்க மறுக்காம.
ஆ அப்படியா? அதை நீங்களே வச்சுக்கோங்க. உங்க வாட்ச் வாட்சில் பேட்.
வேண்டாமா? இருந்தாலும் ஒலி அன் ஒலி அமைத்து தந்த ஒலிபெருக்கி நிலைசாருக்கு ஆ
ஆ ஆமா
ஒலி ஒலி அமைத்து தந்த உரிமையாளர் அவர்களுக்கும் அமர்ந்த ஆபரேட்டர் செய்த ஆபரேட்டர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் ஆலயத்திலே இருந்து எங்களுக்கு உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இருப்பிடம் தந்து இதுவரைக்கும் எங்களை ஆதரித்த அனைத்து செல்வச்சீமான் அனைவர்களுக்கும்
ஆமா ஆ அவர்களுக்கும் ஆமா ஆ தந்து அதோடு இந்நகரிலே நமக்கு தமிழ்நாட்டு போலீஸ் உத்தியோகம் பார்த்து வரக்கூடிய அமை
ஆமா
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் அதோடு இந்த ஊர் வாழும் மக்கள் எல்லாம் இந்த கைலாச கணபதி சுவாமியின் ஆலயத்திற்கு வந்த மக்கள் எல்லாம் பந்தலமைத்த பேர்களோடு பரிசளித்த செல்வச்சீமான்களும் அலங்காரம் செய்த அனைவர்களும் அம்மனுடைய அருளாலை எப்படி வாழணும் தெரியுமா?
அவர்களுக்கும் ஆமா ஆமா ஆமையா எப்படி ஐயா?
வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ வேண்டும் வளர வேண்டும் வளர் முருகன் அருளா வளர் முருகன் அருளா
வளர வேண்டும் வளர வேண்டும் அருளாலே
வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும். அழகே மலை முருகனுட அருளா, அமையா மலை முருகனுட அருளாவே.
டீம் டீம்.
ஏ ஆ
அவர் ஒன்று பத்து நூறு கோல் உயர வேணும் கையிலை போல்.
ஒரு கோடி கையிலை போல
எந்த முகம் போனா தங்க முகமா வாழவே செய்யும் தோளில் விருத்தியாய் செழித்து ஓங்கி வாழவே பட்டியது பெருகவே பாலாக பொங்கவே நோயற்ற வாழ்வோர் குறை வச்ச செல்வத்தோர் மனைவி நல்ல மக்களோ மங்களகரமா வாழவே வாழையடி வாழையா வாழையடி வாழையா வளர வேண்டும் கையிலை போல் அவர் வளர வேண்டும் கையிலை போல்.
போனாலும் வாழ வேண்டும், விருத்தியாகி வாழ வேண்டும், இருக வேண்டும், பொங்க வேண்டும், வாழ்வோடு செல்வத்தோடு கேளோடு வாழ வேண்டும். வாழையாக வாழையாக கையிலை போல கையிலை போலே.
வாழையாடி வாழையாக வாழையாடி அவர்கள் வளர வேண்டும் கைலை, ஐயா வளர வேண்டும் கைலை போல. ஏ ஏ.
பட்டி பெருகி பாலாக பொங்கி ஆள் போல் இலை தெளித்த அருகது போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போல் பண்ணை கட்டி என்றைக்கும் உசியாமல் வாழ்ந்து நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் மனைவி மக்களோடு முள்ளு முறியாமல் முடிந்த பூ வாடிடாமல் செய்யும் தொழில் விருத்தியாகி சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற்று இந்த வயது போக இன்னும் நூறாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க வென்று வரமளித்தார் ஆதி சிவபெருமான்.
ஆமா, ஊன்றி அமைய செல்வத்தோடு ஆமா அமைய அமைய ஆமா ஆமையா ஆமா.